வண்ணான் சமூகம் என்று ஒரு சமூகம் இருக்கு, நமக்கு தெரியும். இந்த துணியெல்லாம் வெளுக்கக்கூடிய சமூகம். இந்த சமூகத்துல இருக்கக்கூடியவனுக்கு ஒரு மனைவி, அவள் நிறைவுற்ற கர்ப்பிணியா இருக்கா. நல்ல மழை பெய்யுது. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, துணியை வெளுத்துட்டு இருக்காங்க. அவளுக்கு பிரசவ வலி வந்துருது. அப்ப உயர்ந்த குலம்னு சொல்லக்கூடிய மக்களுடைய பட்டு புடவையை நாலு பக்கமும் கட்டிட்டு அதுக்குள்ள அந்த பிரசவம்கான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப அவளுக்கு 2 பெண் குழந்தைகள் பிறக்குது. ஒரு குழந்தையை இவனே பிரசவம் பார்த்து காட்டுல வச்சுட்டு இன்னொரு குழந்தையை தூக்கி வைக்கிறான். அதுல மொத குழந்தை எடுத்தாச்சு, பிரசவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு குழந்தை எடுக்கிறாங்க, அவனால எடுக்க முடியல. போட்டு மல்லு கட்டுறாங்க, வரமாட்டேங்குது. இவனுக்கு பயம் வந்து 2 பேரும் இந்த குழந்தையை தூக்கிட்டு ஊருக்குள்ள போய் ஆட்களை அழைச்சிட்டு வராங்க. ஆட்களும் சேர்ந்து அந்த குழந்தையை தூக்குறாங்க, தூக்க முடியல. கடப்பாறையை போட்டு நெம்புறாங்க. அப்படி நெம்புறப்போ அந்த கடப்பாறை மார்பகத்துல பட்டு ரத்தமா வழிஞ்சு ஓடுது. இதை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு சாமி வந்து, அந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்ல, தெய்வ குழந்தை, நீ காலில் வந்து பாருங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் அந்த குழந்தையை அங்கேயே வச்சுட்டு பாதுகாப்பா அது காரணம் எல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்க. காலையில் வந்து பார்த்தால் அந்த குழந்தை அம்பிகையாக காட்சி கிடக்குது. அதுவும் எப்படின்னா மார்பகத்துல காயத்தோட. நீங்க இன்னைக்கும் இப்ப அந்த கோயிலுக்கு போய், இந்த நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கு போய் நீங்க அம்பிகையை தரிசனம் பண்ணீங்கன்னா அபிஷேகம் பண்றப்ப அம்பாளுடைய வலது பக்கம் மார்புல காயம் இருக்கக்கூடிய காட்சியை அந்த சிலையில இன்னமும் நம்மளால பார்க்க முடியும். இப்படி மன்னார்காடு மன்னார்காடுன்னு சொல்லி நாளடைவுல வந்ததுதான் பன்னார்காடு. அந்த பன்னார்காட்டுல தெய்வமா கொண்டவதான் இந்த பண்ணாரி.